உங்களுடைய நிழல் படங்களை கூட எரிப்பதை காண முடிகின்றது.
உண்மையில் இவ்வாறான கருத்துக்கள் தெரிவிப்பவர்களை நான் இரண்டு பிரிவாக பிரிக்கிறேன். இன்னொரு பிரிவினர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உண்மை தெரியும், நாங்கள் செய்கிறது சரி என்று தெரியும். ஆனால் அவர்களுக்கு பின்னால் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது.
இல்ல, நீங்கள் இந்தியாவிட்ட போ, நீங்கள் ஸ்ரீகாந்தா, சிவாஜிலிங்கம் எல்லாரும் அதான் அதுக்கு போகாதீங்க அண்ணா. இல்ல 13க்கு என்ன இருக்கு அண்ணா? அண்ணா அரசியலுக்கு அண்ணா இல்ல அண்ணா, அதான் அண்ணா டெலோவும் ஈபியும் புலட்டும் வந்து இந்திய ராணுவத்தோட வந்து செய்த கொடுமை செய்து படுகொலை செய்து போட்டு முடிச்ச விஷயம் சரியோ? இல்ல இல்ல, இந்தியாவை நாங்கள் தமிழ் மக்கள் நம்ப தயார் இல்லை.
13 வேணுமா வேண்டாமான்றதை மாஸ்டர் தெளிவாக சொல்லணும்.
100% சொல்லுவேன், 100% சொல்லுவேன். சரி, எனக்கு நல்லபடியா
இல்ல ஒருவேளை ஏன்னா மாஸ்டருடைய உடல் பார்த்துக்கிட்டு நம்ம என்ன ஒருவேளை நாளைக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் இப்ப பிரச்சனை இல்லை. ஏன்னா அவருக்கு ஓய்வு, அவருக்கு நம்ம ஓய்வு கொடுக்கணும். நம்ம நான் பாக்குறேன்.
அப்படி இல்ல, 21ஆம் தேதி அங்க வந்து தமிழ் மக்களின் உரிமையில கொள்ளி வைக்க போறார்கள் சில விலை போன அரசியல்வாதிகளும் இந்தியாவோட சோரம் போன ஆயுத குழுக்களும். அதற்காக மாஸ்டர் இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது திறந்தது. அது தமிழ் மக்களுக்காக மாஸ்டர் தன்னுடைய உடல் நலனை பார்க்காம இன்றைக்கே முடிவை சொல்லட்டும், வேணுமா
ஓகே ஓகே, சரி.
சரி, அப்ப நாளைக்கு போட்டிருக்கீங்களா?
வேண்டாமா?
அப்படியானே
இல்ல இப்ப சொல்லட்டாமன்னு சொல்லினோம்.
அப்ப சரி, அப்ப எனக்கு ஒரு 10 நிமிஷம் அவகாசம் தாங்க என்ன?
Okay okay.
நல்லது நல்லது, நன்றி.
நினைக்கிறேன். என்னுடைய பேர் கிருஷ்ணர். ஒரு மாஸ்டர் சொன்னதிலிருந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் ஓரளவுக்கு. அதால எந்த விதமான குழப்பம்.
இதுல ஒரு விஷயம், இதுல வந்து மன்னிக்கோணம், நான் கஜன் பிரான்ஸ்ல இருந்து நாங்கள் மாஸ்டர்ட்ட முடிவை கேட்கத்தான் வந்திருக்கிறோம். இது வேணும் வேண்டாம் என்று இடையில நிக்கிற வேண்டிய முடிவை கேட்க நாங்கள் இதுல வேற இல்லை. தயவு செய்து இந்த 13 வேணும் என்று உங்களோட குடும்பத்தோட வச்சு கொள்ளுங்க. இது வந்து ஒரு இனத்தின் விடுதலை, ஒரு இனத்தின் விடுதலை.
வணக்கம் கஜன். வணக்கம் கஜன். கஜன், எல்லாத்த உறவுகளின் அனுமதியோட இந்த கதைக்கு நான் ஒழிய எந்த தனிப்பட்ட முடிவோடு நான் கதைக்க இல்லை.
இல்ல இல்ல இல்ல, அப்படி சொல்லல. நீங்க 1987ஆம் ஆண்டு அதே தலைவர் பிரபாகரனோட காட்டுக்கு போயிருந்து போராடி போட்டு நாங்கள் வந்த நாங்கள் இந்தியாவை வென்று கொண்டு வந்த நாங்கள் அண்டையிலிருந்து இன்றைய 13 குப்பையை நாங்கள் ஏற்க இல்லை.
கஜன், இன்றைக்கு சீனா, இன்றைக்கு 87ஆம் ஆண்டு நின்ற அரசியல இன்றைக்கு இல்ல.
தயவு செய்து இந்த 13 குப்பையை சேவையில நீங்களும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் செல்வம் அடக்கலும் தூக்கி ஆயுத குழுவோடவே நில்லுங்கோ.
கஜன் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இல்ல கஜன் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. கஜன் ஒன்றை
இதுக்குள்ள கொண்டு வந்து எங்களுக்கு திணிக்காதேங்கோ. நாங்கள் இந்த 26,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை சாக கொடுத்துட்டு இந்த கேவலம் கட்ட ஒரு ஒரு ஒன்றுக்குள்ள நாங்க நிக்க இல்லை.
கஜன் ஒன்றை புரிஞ்சு
திரும்ப திரும்ப நீங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் இதை வந்ததும் மாஸ்டர்ட்ட உரிமை கேட்கத்தான் வந்த நாங்கள்.
அப்ப என்ன நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இல்ல, நான் மற்றாக்களை அனுமதியோட கதைக்கிறேன். கஜன் ஒன்று 87ஆம் ஆண்டு வேற, இன்றைக்கு சீனா இலங்கையில இருக்கிறத வச்சு கொண்டுதான் நீங்க அரசியல் பார்க்கணும்.
இல்ல மற்ற அனுமதியோட புரியாத விஷயத்தை தயவு செய்து
சீனா அரசியல் நிக்க அப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது? இன்றைக்கு முனையிலையும் மன்னாரிலையும் சைனா நிக்க இருக்குது. சைனா என்ன செய்ய போகுது?
அதை வந்து யோசிக்க வேண்டியது இந்தியா. இந்தியா தவறு செய்த இந்தியா தவறு செய்தது இந்தியா தான் யோசிக்கணும்.
இந்தியா யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இந்தியாவுக்கு பிரச்சனை இது
அதை பற்றி
இல்ல. நான்
அந்த ரெக்கார்டிங் எடுத்துருங்க இந்திரன்.
13ல வந்து இந்திய
இந்திரன், அந்த ரெக்கார்டிங் எடுத்துருங்க. மன்னிக்கணும் மாஸ்டர்
மன்னிக்கவும், இந்த கதையை தயவு செய்து நான் ரெண்டு பேரும் மியூட் பண்ணியிருக்கேன்.
கதையை.
எல்லாரும் முழுக்க மியூட்ல இருங்க. மாஸ்டர் வேற கதைப்போம்.
13வது திருத்தத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த முற்படுகின்ற பொழுது எங்களுக்கு ரெண்டு நன்மை ஏற்படுகிறது. ஒன்று, இந்தியாவோடு நாங்கள் இருந்த பகமையான உறவை தமிழகத்தின் மனதை கவர முடியும். தமிழகம் எங்கட பக்கம் 100% வரும், 100% வரும். நண்பர்கள் இல்லாமல் இருக்கிற நாங்கள் இதனை ஒரு அதாவது நாங்கள் உயரம் பாய முடியாது, ஆனால் ஊண்டு தடிய ஊண்டி நாங்கள் தடி ஊண்டி பாய்ஞ்சி அந்த உயர்ந்த பாயலாம். இது விளையாட்டு சொல்லித்தரும் கலை. அதே போல நாங்கள் ஃபுட்பால்ல கிழக்கு நோக்கி தான் கோல் போஸ்டுக்கு நாங்கள் அடிக்க வேண்டியது, நாங்கள் மேற்கு நோக்கி பந்தை அடிச்சு நாங்கள் கிழக்கு நோக்கி அடிக்கிறோம், கோலை போடுறோம். இது விளையாட்டில் நாங்கள் பின்பற்றும் கலை. அப்படியே இதிலும் நாங்கள் ஒரு கலையை பின்பற்ற தயார் என்றால், அதாவது ஆய்வு ரீதியாக இதில் 13வது ஒன்றும் இல்லை. ஆனால் 13வது பயன்படுத்தலாமா? ஓ, எப்படி
இருந்து கொண்டு உங்களோட மனநிலையை மாத்துங்க. உங்களால முடியாதென்றால் மௌனமாக இருக்கிறது நல்ல. ஆனா ஆய்வன்ற அடிப்படையில மக்களை குழப்பி இதுதான் முடியும், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, 13 உப்பை நாங்கள் வாங்குவோம், 13லேருந்து அங்கால போவோம். ஏன் ஐயா என்னட்ட கேட்கு? நீங்கள் அன்றைக்கு அந்த கூட்டத்தில் இதை கேட்டீங்க, அமர்த்த நேரம் போகாது, நேரம் போயிடும். அதில் கேட்டு வேறு என்ன வழி எங்கள்கிட்ட இருக்குது ஐயா? இருக்குது ஐயா. விடுதலை புலிகள் கொண்ட அந்த இடைக்கால தீர்வு இன்றைக்கும் இருக்குது. தேவையான உங்களுக்கு நான் ஒவ்வொருத்தருக்கும் போட்டோ காப்பி எடுத்து தரல, உங்களை மின்னஞ்சலை அனுப்பி கொண்டிருக்கிறேன். விடுதலை புலிகள் என்ற இடைக்கால தீர்வுல வந்து இருக்குது. அதை முன்வைக்கும். விடுதலை புலிகள் முகவரியை மாற்றி போட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ இல்லை பேரவையோ ஏதோ ஒன்றை வச்சுக்கொண்டு ஒன்று சேர்ந்து அதை கொண்டு கொடுங்க. இதில் சகல விஷயம் இருக்குது, எங்கட மண் இருக்குது, போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், சகலதும் இருக்குது. ஒரு ஆய்வாளர், ஒரு அறிஞர் என்று சொல்றவர் விழுந்திருக்கிற இனத்தை தாங்கி பிடிக்கணும் ஐயா. அந்த இனத்தை தாங்கி பிடிச்சி அந்த இனத்தின் வழியை காட்டி கொண்டு போகணும். அவர்தான் ஆய்வாளர். உண்மையான விடுதலைக்கான அரசியல், விடுதலைக்கான ஆய்வாக இருந்தால் ஐயா, மதிப்புக்குரிய திருநாவுக்கரசு ஐயா அவர்களே, ஆய்வாளராக இருந்தால் நீங்கள் இன்றைக்கு இந்த 13ல் ஒன்றும் இல்லை, ஆனால் இதை விட வேற வழி இல்லை, இதுதான் வழி இருக்குன்னு சொல்றது முற்றிலும் தவறு ஐயா. உங்களோட அதாவது 1987 இலங்கை இந்திய ஒப்பந்தம், அந்த 13ஆம் திருத்த சட்டம் தமிழீழ விடுதலை புலிகள் சவப்பொட்டியில ஆணி வச்சு அடிச்சதுன்றதை நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். நோர்வேல வந்து சுகாஸ் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். எப்படின்னா, சமஷ்டி கோரிக்கையில நிற்கிற தங்களை வந்து நாங்கள் கொடுத்துறோமாம், ஆனா 13ஆம் திருத்த சட்டம் ஐக்கிய ராஜ்யத்துக்கு நிற்கிற தமிழரசு கட்சிக்காரரை நான் கொடுத்தேன் இல்லையா, தங்களில் ஒரு எம்பியா இவையில ஒன்றாம், அவங்கள 10 பேருக்கு மேலேயாம். ஆனால் தாங்கள் அதி உயர்வான சமஷ்டி கோரிக்கையை தான் கேட்கணுமா பேர் சொல்லுவணும். ஆனா ஒரு விடயத்தை வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். நான் சுகாஸ் ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து வாக்கு வங்கி அரசியல், சீட்டெடுக்கிற அரசியல் நாங்கள் செய்ய இல்லை. நாங்கள் செய்த விடுதலை அரசியல், அந்த விடுதலை அரசியலில் வளர்ந்து வந்தாக்கெல்லாம் நாங்கள் என்ற தம்பி சுகாஸ் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த உங்களை எதிர்த்ததுக்குரிய காரணம், நீங்கள் அதே தமிழீழ மண் பரப்புல நின்று கொண்டு நீங்க சமஸ்டியை கோருனான 13 கோருனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க என்ன செய்கிறீங்கள் என்றால், எந்த விடுதலை போராட்டத்தின் எந்த மாவீரர், அதாவது முதலாவது விடுதலை புலிகள் முதலாவது மாவீரர் சங்கரண்ண எந்த மண்ணில, தமிழ்நாட்டு மண்ணில தமிழீழம் என்ற கோரிக்கைக்காகத்தான் அங்க வீரச்சாவடைஞ்சவர். தலைவருடைய மடியில முதலாவது மாவீரன் அங்கதான் வீரச்சாவடைஞ்சவர் தமிழீழம் என்ற கோரிக்கையோட. அந்த மண்ணில போய் அந்த மண்ணில அந்த மக்களின் தீர்மானத்தை மாற்றுறதான் உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை. அங்க தமிழ்நாடு சட்டசபையில தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு இருக்குது. அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து பொது வாக்கெடுப்பு இருக்குது. நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், இலங்கைக்கு வந்து இந்தியா எந்த ஆதரவும் செய்யக்கூடாது என்ற கோரிக்கை அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரால் கொண்டு வரப்பட்டது. எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு மனதாக எந்த தடங்களும் இல்லாமல் அங்க வந்து அந்த தீர்மானம் இருக்குது. அந்த மண்ணில போய் நீங்க என்ன செய்திருக்கணும், ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சு நீங்க என்ன கேட்டிருக்கணும் என்றால், இப்படி எங்களுக்கு வந்து அங்க ஒற்றை ஆட்சிக்கு நாங்கள் கேட்க முடியாது, வெளியில நாங்கள் வந்து நாங்கள் அப்படி பேச முடியாது, ஆனபடியாய் நாங்கள் அந்த ஒற்றை ஆட்சி அரசுக்கு அந்த ஏக்கிய ராஜ்யத்துக்குள்ள அந்த சட்டத்துக்கு இருக்க முடியாது, எங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு சட்டசபையில கொண்டுபட்ட தீர்மானம் அப்புறம் நீங்க வந்து முடியாது, அதை பற்றி எதுவுமே பேச இல்லை, இதை எடுத்து நீங்கள் மத்திய அரசிட்ட கொண்டு போய் கொடுத்து நடைமுறைப்படுத்துங்கோ. தொடர்ச்சியாக அந்த புத்த விகாரைகள் கட்டுப்படுற விடயங்கள் எல்லாம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்ப இதை கையில் எடுத்து கொண்டு போங்க இருந்தால் உங்களை வந்து நாங்கள் தாம்பாளத்தை வச்சு ஏந்தி இருப்போம். இரண்டா இதை நீங்க வலி உறுத்திருக்கிறீங்க. நீங்கள் போய் என்ன செய்கிறீங்கள் என்றால், அந்த மண்ணிலேயே தமிழீழத்துக்காக 19 பேர் தீக்குளிச்சு செத்தவன். ஆனால் நீங்கள் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் தீக்குளிக்கவும் இல்லை, இது சார்ந்து வெளியே நீங்கள் ஜெயிலில் இருக்கவும் இல்லை, செத்தவர் அங்க வீரச்சாடஞ்சர். அதை விட எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் பொடா தடான்னு சொல்லி 4 வருஷம் 5 வருஷம் ஜெயில் வழியே இருந்தவர்கள், தங்களோட தாய்மார் செத்த கூட தெரியாம ஜெயிலுக்கே இருந்து வந்து முடியாதுன்னு தெரியும், தன் அம்மா செத்துட்டாண்டு குளத்தூர் மணி அன்னைக்கு. அப்படி இந்த தமிழீழம் என்ற அந்த ஒற்றை கோரிக்கைக்காக அவர்கள் எல்லாரும் ஜெயில இருந்து வேற அந்த மண்ணில போய் அந்த மக்களை குழப்பி அடிச்சு செய்ததுதான் உங்களை நாங்கள் எதிர்க்கிறோக்குரிய காரணம். தம்பி சுவாஸ் அவர்களே, நீங்கள் வந்து வாக்கு வங்கி அரசியல்காரர்.
நாங்கள் விடுதலை அரசியல் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, 30,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை நாங்கள் விதைச்சு போட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை சாக கொடுத்துட்டு நாங்கள் விடுதலை அரசியலுக்காக இருக்கிறோம். தமிழீழம் என்ற ஒற்ற கோரிக்கைக்காகத்தான் அந்த தலைவன் கடைசி வரை அந்த முள்ளிவாய்க்கால் என்றவன் அடி பணியாமல், இல்லைன்னா நோர்வேல எரிக் சோல்கன் சைன் வையண்டேக்க தமிழ்ச்செல்வனை வச்சிருப்பார். இந்த அற்ப அரசியலுக்காக எங்கடையால் அங்க வந்து அடிபணியே இல்லை. இந்த அடிபணியாத அரசியலை செய்து அங்க நடந்த இனப்படுகொலைன்னு சொல்லி ஆதாரத்தை தர அதை நாங்கள் அப்படியே காவிக்கொண்ட நாடு நாடாக கொண்டு சேர்க்க வலிக்கிறோம். நீங்களும் வேற இல்லை. இந்த 16 வருஷம் நீங்களும் வேற இல்லை. உங்களுக்கு தீனி போட்டு வளர்க்கிற இங்க உள்ள அனைத்துலகமும் வேற இல்லை. இந்த வீணா போன ஊடகமும் வேற இல்லை. ஒன்றும் செய்ய இல்லை. இன்றைக்கு வந்து சரியான ஆதாரத்தை கொண்டு சர்வதேச ரீதியாக கொண்டு கொடுக்குறோக்கு வக்கில்லாத நீங்கள் தம்பி சுவாஸ், இன்றைக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க. தம்பி சுவாஸ், உங்களோட வயசுக்கு என்னுடைய விடுதலை போராட்ட அனுபவம் இருக்குது. உங்களோட வயசுக்கு என்னுடைய அனுபவம் இருக்கு, போராட்ட அனுபவம். அந்த பெரும் தலைவனோட அந்த தலைவன் வழியில நின்று கொண்டு போன வரலாற்று பதிவு எங்கள்கிட்ட இருக்கு. அந்த வரலாறு இருக்கு எங்கள்கிட்ட. ஏதோ நாங்களும் ஏதோ அரசியலுக்காகவும் கதிரைக்காகவும் வாக்கு வங்கி அரசியலுக்காக நான் விட்டு கொடுக்கணும் எங்கட மண்ணை. இவ்வளவு பேர் எங்கட கண்ணுக்கு முன்னால சாக கொடுத்துட்டு, அதாவது வந்து உங்களோட திட்டம் வந்து கூட்டாட்சி என்று போயிட்டால் கடைசி வந்தால் இப்ப 13 நடைமுறையில அங்க இருக்குது, ஆனா செயல்பட இல்லை. அது அப்படியே இருக்கு, அது செத்த மாதிரி கிடக்கு. அது எங்களுக்கு தேவையும் இல்லை, தேவை இல்லைன்னா போராடுறோம். அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்றீங்கன்னா கூட்டாட்சி தத்துவம் கொண்டு போறீங்க. அதாவது ஸ்ரீலங்கா அரசோட சேர்ந்து கூட்டாட்சி செய்ய போயிடமா, ஒற்றை ஆட்சி இல்லாத பைத்தியக்கார கதைக்க கூடாது. சுபாஷ், நீங்கள் ஒரு படிச்ச ஒரு லோயர், சட்டத்தரணி, அந்த அளவில் சிந்திங்க. அப்புறம் கஞ்சா கேஸ் நடத்துற மாதிரி இல்லை இது. கஞ்சாக்கு வாதாடி பணம் சம்பாதிக்கிற அரசியல் இல்லை இது. புரிஞ்சு கொள்ளணும். சுஹாசா இருந்தானா, காண்டீவனாக இருந்தானா, கயேந்திரகுமார் பொன்னம்பலமோ செல்வராஜாவோ புரிஞ்சு கொள்ளணும். இது விடுதலை அரசியல். இந்த உலகத்தோட சேர்ந்து மோதிக்கொண்டிருக்கிறோம். எல்லாத்தையும் வாய்க்கரிசி போட்டுட்டு ஐரோப்பாக்கு வருவனமா, இவே கதை அடப்பினமா. தமிழீழம் அதாவது தலைவரை முதல் போடணும், அது செய்து முடிச்சுட்டாங்க 2009. அடுத்தது அந்த கனவை அழிக்கணும். இங்க ஒருதன் நல்ல ஆம்பளை ஒருதன் இருந்தவன் பரிதி என்ன 2012 நவம்பர் 8 போட்டாங்க. அதுக்கு பிறகு அனைத்துலகம் உறங்கு நிலையில போய் எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. இப்போ இவர்களுக்கு எல்லாருக்கும் தீனி போட்டு இந்த தமிழீழம் என்ற கோரிக்கையை கொண்டு அழிச்சு அப்படியே சமஷ்டி என்று கொண்டு போய் இப்ப அதை அப்படி ஒரு 16 வருஷம் 30 ஒரு 20 வருஷம் பேசி அதுவும் இல்லாமல் கடைசியில நாங்களும் மகை அம்மையை மாத்தி ஒன்று ஒன்று செய்கிறக்குரிய வேலையை நீங்க செய்கிறீங்களே என்ன? மக்கள் ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும். நாங்கள் வெறும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ இல்லாட்டி தமிழரசு கட்சியோ எதிர்க்கே இல்லை. அவர்களுடைய எடுக்கிற கொள்கை, எந்த கொள்கை அவர்கள் எடுக்கிறார்களோ அந்த கொள்கைக்கு எதிராக தான் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு அவர்கள் வந்து இன்றைய தமிழரசு கட்சி இன்றைக்கு இருக்குது இல்ல, தந்தை செல்வாட கோரிக்கையோட நாங்கள் நிற்போம் என்று சொல்லட்டும், அந்த தமிழரசு கட்சியை நாங்கள் ஆதரிப்போம். இல்ல நாளைக்கு வந்து கயேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லட்டுக்கும் நாங்கள் செய்த தவறு தான், நாங்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையிலே நிற்கிறோம், முடிஞ்ச அளவில் போராடுறோம், அந்த கயேந்திரகுமார் பின்னால் போறதுக்கு நாங்கள் தயார். ஏன்னா நாங்களும் பணம் கொடுத்து நாங்கள் வைக்கி உண்டியல் இருக்கி காசு கொடுத்து நாங்கள். 13ஆம் திருத்த சட்டத்தை நீங்கள் வந்து இலங்கையில கேளுங்க, எனக்கும் தெரியும். அங்க வந்து பயங்கரவாத தடை சட்டம், அதாவது 6ஆம் திருத்த சட்டத்துக்கு வந்து பயங்கரவாத தடை சட்டம் இருக்குது, தமிழெல்லாம் பேச முடியாது. அப்ப நீங்கள் வந்து அதை இலங்கைக்குள்ளே அதை வச்சுக்கொள்ளுங்கோ. இந்த ஐநாவிலே அங்க இங்க வந்து இந்த 13 காவி கொண்டு வராங்க. நான் இந்தியா வரையும் போய் வந்தவன், காவி கொண்டு வராதேங்கன்னு சொல்லி விட்ட ஒரு பதிவு ஒன்று தான் இதில் நீங்க பார்க்க போற பதிவு. இதை பாருங்க ஒருக்கா. இதை பார்த்தீங்களே என்றால் இந்த சுகா சொல்ற மாதிரி வந்து தங்களை மட்டும்தான் எதிர்க்கிறான் இல்லை, இது இருக்க பாருங்க.
இதை கேளுங்க. அப்ப அன்றைக்கு இல்ல இல்ல நீங்க அன்றைக்கு இல்ல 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 அன்றைக்கு நீங்கள் வந்து அப்ப இலங்கை இல்ல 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 நீங்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு நீங்க அன்றைக்கு ஒன்று சேர்ந்து நீங்கள் என்ன?
மாறுபட்ட கருத்துக்களை நீங்கள் தவறான சிந்தனையை பயணிக்கிறீர்கள். எனது மனவருத்தம் தவறான குரல் இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக 13ஐ நீங்கள் வலியுறுத்தி இலங்கையுடைய அரசியலுக்குள் இறங்கி உங்களுடைய
ஓ இல்ல 13க்கு என்ன இருக்கு அண்ணா? அண்ணா அரசியலுக்கு அண்ணா இல்ல அண்ணா, அதான் அண்ணா டெலோவும் இபியும் புலட்டும் வந்து இந்திய ராணுவத்தோட வந்து செய்த கொடுமை செய்து படுகொலை செய்து போட்டு முடிச்ச விஷயம் சரியோ?
தீர்வை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும்.
இல்ல இல்ல இந்தியாவை நாங்கள் தமிழ் மக்கள் நம்ப தயார் இல்லை. ஆனா நீங்கள் டெலோவோ இபியோ புலட்டோ வந்து இங்க 13க்கு வராதேங்கோ, தயவு செய்து வராதேங்கோ. அதே ஐநாவில் போறாங்க. எங்களுக்கு தேவை வந்து வடகிழக்கு தமிழர் தாயை எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை, இனப்படுகொலைக்கு எதிராக வாங்க, இல்லை இங்கே ஐநா பக்கம் வந்துடணும்னு 13 கேட்காதேங்கோ. அது வடிவம் கூட செலவு தலைவர்கிட்டையும் சொல்லுங்க, சிவாஜிலிங்கத்திலையும் சொல்லுங்க, எல்லார்டையும் சொல்லுங்க. அதுல செத்து போய் கிடக்கிற மக்களை, அதுல செத்து கிடக்கிற படத்தை பாக்குற உங்களுக்கு இல்ல, எல்லாம் தெரியும்னு சொல்றீங்க நீங்கள். ஆனா இப்ப என்னன்னா அங்க ரெண்டோண்டு இந்தியாவுக்கு வாழ் பிடிச்ச நிக்க வலிக்கிறீங்க, இன்ஜினியர்களை காசு வாங்கி போட்டு நிக்கிறீங்க எல்லாரும்.
வந்து ஜெனீவா ஐக்கிய நாடு மனித உரிமை சபைக்கு முன்பால ஜெனீவாவில் வந்து தெலோக்காரன்ட்ட கேட்ட கேள்வி இந்த கேள்வி. இது பார்த்துட்டீங்கள். அடுத்தது இந்த சூம் கூட்டம் ஒன்று வச்சவ யாரென்றால் பேராசிரியர் திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் அவர் வந்து இந்த ஐரோப்பா நாடுடைய இருக்கிற வேட்டை வந்து வச்சுக்கொண்டு 13ஆம் திருத்த சட்டத்தை பற்றி அவர் பேசியவர். அதற்கு அதை 13 எதிர்த்து
2021 வந்து நான் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த சுகாசும் மற்ற இந்த ஐரோப்பா நாட்டில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரித்து இந்த ஒற்றை ஆட்சிக்கு போற நிர்வாகங்களும் இதை கொஞ்சம் பாருங்கோ. நீங்கள் என்ன செய்கிறீங்க, நான் என்ன செய்கிறேன், இதை பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
நாங்கள் காத்திருக்கிறோம் முழுமையாக 13 வேணுமா வேண்டாமான்றதை மாஸ்டர் தெளிவாக சொல்லணும்.
100% சொல்லுவேன், 100% சொல்லுவேன். அப்ப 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 நாளைக்கு போட்டிருக்கீங்களா? அப்படியானே நீங்க?
இல்ல, இப்ப சொல்லட்டாமன்னு சொல்லினோம்.
அப்ப சரி, அப்ப எனக்கு ஒரு 10 நிமிஷம் அவகாசம் தாங்க என்ன?
Okay okay.
நல்லது நல்லது, நன்றி.
நான் கனடாவிலிருந்து கதைக்கிறேன். என்னுடைய பேர் கிருஷ்ணர். ஒரு மாஸ்டர் சொன்னதிலிருந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் ஓரளவுக்கு. தமிழக பிரச்சனை இதுல வார திறவுகோல் தான் 13வது திருத்த சட்டமே ஒழிய முடிவு 13வது திருத்த சட்டம் இல்லை. ஒன்று எங்களுக்கு நாங்கள் எங்களோட இறுதி விருப்பத்தை அடையாமல் இந்தியா மேற்கொள்ளோ தன்னுடைய நலனை அடைய முடியாதுன்றது சீனாவுடைய இருப்புக்கு பிறகுதான் வந்திருக்கு. அதால எந்த விதமான குழப்பம்.
இதுல ஒரு விஷயம் இதுல வந்து மன்னிக்கோணும், நான் கஜன் பிரான்ஸ்ல இருந்து நாங்கள் மாஸ்டர்ட்ட முடிவை கேட்கத்தான் வந்திருக்கிறோம். இது வேணும் வேண்டாம் என்று இடையில நிக்கிற வேண்டிய முடிவை கேட்க நாங்கள் இதுல வேற இல்லை. தயவு செய்து இந்த 13 வேணும் என்று உங்களோட குடும்பத்தோட வச்சு கொள்ளுங்க. இது வந்து ஒரு இனத்தின் விடுதலை, ஒரு இனத்தின் விடுதலை.
வணக்கம் கஜன். வணக்கம் கஜன். கஜன், எல்லாத்த உறவுகளின் அனுமதியோட இந்த கதைக்கு நான் ஒழிய எந்த தனிப்பட்ட முடிவோடு நான் கதைக்க இல்லை.
இல்ல இல்ல இல்ல, அப்படி சொல்லல. நீங்க 1987ஆம் ஆண்டு அதே தலைவர் பிரபாகரனோட காட்டுக்கு போயிருந்து போராடி போட்டு நாங்கள் வந்த நாங்கள் இந்தியாவை வென்று கொண்டு வந்த நாங்கள்
நான் இப்பதான் போனேன். போனேன். இந்த ஸ்கிரீனை பார்க்க நான் பாருங்க.
கஜன், இன்றைக்கு சீனா இன்றைக்கு 87ஆம் ஆண்டு நின்ற அரசியல இன்றைக்கு இல்ல.
அன்றையிலிருந்து இன்று வரை இந்த 13 குப்பையை நாங்கள் ஏற்க இல்லை. தயவு செய்து இந்த 13 குப்பையை சேவையில நீங்களும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் செல்வம் அடக்கலம் தூக்கி ஆயுத குழுவோடவே நில்லுங்கோ.
கஜன், ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இல்ல கஜன், ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. கஜன்,
இதுக்குள்ள கொண்டு வந்து எங்களுக்கு திணிக்காதேங்கோ. நாங்கள் இந்த 26,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை சாக கொடுத்துட்டு இந்த கேவலம் கட்ட ஒரு ஒரு ஒன்றுக்குள்ள நாங்க நிக்க இல்லை.
ஒன்றை புரிஞ்சு
திரும்ப திரும்ப நீங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் வந்ததும் மாஸ்டர்ட்ட உரிமை கேட்கத்தான் வந்த நாங்கள்.
அப்ப என்ன நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளும். இல்ல, நான் மற்றாக்கள் அனுமதியோட கதைக்கிறேன். கஜன் ஒன்று 87ஆம் ஆண்டு வேற இன்றைக்கு சீனா இலங்கையில இருக்கிற வச்சு கொண்டுதான் நீங்க அரசியல் பார்க்கணும்.
இல்ல மற்ற அனுமதியோட புரியாத விஷயத்தை தயவு செய்து
சீனா அரசியல் நிக்க அப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது? இன்றைக்கு முனையிலையும் மன்னாரிலையும் சைனா நிக்க இருக்குது. சைனா என்ன செய்ய போகுது?
அதை வந்து யோசிக்க வேண்டியது இந்தியா. இந்தியா தவறு செய்யற இந்தியா, இந்தியாவில வெளியுறவு செய்யறது
இந்தியா யோசிக்க தேவையில்லை. இந்தியாவுக்கு பிரச்சனை இது
மன்னிக்கணும் மன்னிக்கணும் இந்திரன்.
இந்தியா தான் யோசிக்கணும் அதை பற்றி.
இல்ல. நான்
அப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும், நாங்கள் வந்து தனிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை மட்டும் எதிர்க்க இல்லை. அதாவது தமிழ் ஈழத்துக்கு எதிராக 13 வந்தான, இல்லாட்டிக்கு 13 பிளஸ் வந்தாலும் சரி, இல்லை 13 காவி கொண்டு வாரவையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டிக்கு இந்த அதாவது கூட்டாட்சி என்று வாரவை என்றாலும் சரி, நாங்கள் எதிர்க்கிறோம். நீங்க இன்னொரு விடயத்தை கேட்கலாம். அவர் அதாவது நான் இல்லை, அதாவது சுகாஸ் வந்து கேட்கிற தங்கட படத்தை மட்டும் எரிக்கிறோமாம், இவை என்று எரிக்கலையோண்டு. ஒரு விடயத்தை மட்டும் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். எப்படி என்றால், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து பிரிந்து வந்த பின்பு தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உருவாக்கின பிறகு இதே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு நானும் ஆயிரக்கணக்கான பணம் என்னுடைய சொந்த பணத்தை கொடுத்திருக்கிறேன். இவர்களுக்கு நான் ஆதரிச்சிருக்கிறேன். அதாவது தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கையோட இவர்கள் செயல்பட்டதால தொடர்ச்சியாக நின்று அங்க நின்று எதிர்த்து கொண்டு ஒரு அணி என்ற ரீதியில இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவு கொடுத்த நான் 2012ஆம் ஆண்டு பரிதி அண்ணன் வீரச்சா வடையருக்கு ஒரு மாசத்துக்கு முதல்ல வந்து பரிதி அண்ணன் என சொல்லப்பட்டது. இப்படி கயேந்திரகுமார் செல்வராஜா கயேந்திரன் வந்திருக்கிறார், ஆபீஸுக்கு வந்து கம்ப்யூட்டர் இல்லை, ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி கொடுங்கோ என்று சொல்லி அதுக்கு பிறகு நான் இந்த கையில காசு இல்லை. அப்பதான் 1200 ரூபாய்க்கு ஒரு கேமரா வாங்கி வச்சு, நான் கொஞ்சம் படங்கள் எடுக்கிற கொஞ்சம் கூட கேமரா வாங்கி வச்சிருந்தேன். அப்பதான் அதை உடனே கொண்டே திருப்பி அதே கடையில கொடுத்துட்டு இவருக்கு, அதாவது செல்வராஜா கயேந்திரன் ஆபீஸுக்கு என்று சொல்லி கணனி கேட்டு ஒரு மடிக்கணனி ஒரு லேப்டாப் கொண்டு கேட்டு வாங்கி கொடுத்தது இந்த சத்தலையில உள்ள பெனாக்கன்ற கடையில. அப்ப அங்க போய் முடிய கயேந்திரகுமார் செல்வராஜ கயேந்திரன் எனக்கு சொன்ன விடயம், மனுஷையும் பாவிப்பா நீங்கள் பொம்பளைகள் பாவிக்கிற மாதிரி எடுத்து தாங்க. எனக்கு நெஞ்சு திக்கண்டுச்சு, ஆஃபீஸுக்கு கண்டு கேட்கிறார், அப்புறம் மனுஷியும் பாவிப்பான்றார். சரி பரவாயில்லை போட்டு தான் அந்த 1200 ரூபாய்க்கு கம்ப்யூட்டருக்குரிய பேக்குகள் அது சகல சாமானம் வாங்கி அவரை கொடுத்தாங்க. ஏன்னா அந்த கட்சி வந்து தமிழீழம் என்ற ஒற்ற கோரிக்கையோட நிற்கிற அந்த கட்சிக்கு நாங்கள் வேலை செய்யணும்னு அப்போ கொடுத்து முடியும். அப்புறம் பரிதி எண்ணெயை சுட்டா பிறகு ஒரு மாதத்துக்கு பிறகு ரகுபதி அண்ணன் சுவிசிலேருந்து வர வந்து கேட்கல, இங்கே கஜனுண்ட கேமரா காண இடம் தெரியும், நான் கேமரா வச்சிருந்தேன். சொன்னார் இப்படி கஜேந்திரகுமாருக்கு இப்படி செல்வராஜா கஜேந்திரன் கேட்டாவளோ ஆஃபீஸுக்கு கம்ப்யூட்டர்ல கேட்க, நான் இந்த கேமரா கொடுத்துட்டு என் கையில் இப்போ காசு இல்லை, கொடுத்து விடணும் வருகையோட விடக்கூடாதுன்றதுக்காக நான் கொடுத்து நான் கேமரா திருப்பி கொடுத்துட்டு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தனான்டா. என்ன புள்ள நீ சொல்ற, நானும் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தனான், அப்பதான் என்னுடைய வாங்கி கொண்டு போனவனாண்டு. அதே நேரம் ஜெர்மன்ல இருந்து வந்த என்ன ஒரு பொறுப்பாளர்னு சொன்னா நாங்களும் கொண்டு வாங்கி கொடுத்த நாங்கள். அப்ப அது பிரச்சனை இல்லை, நீங்கள் கூட மனசை கொடுக்குறீங்க, பிள்ளை கொடுக்குற பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த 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 அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை வளர்த்து விட்டதுல நாங்கள் எல்லாருக்குமே பங்கு இருக்கு. எங்களுக்கு கேள்வி கேட்க வேண்டிய உரிமையும் இருக்குது. நீங்கள் தவறு செய்யும் போது உங்களோட கொளுத்துற மட்டுமில்லை, இதுக்கு மேலேயும் செய்யணும். ஆனா நாங்கள் இருக்கிற நாடுகள் பிரச்சனை, அதால வந்து ஜனநாயக ரீதியாக உங்களோட படங்களை எரிச்சு நான் எதிர்ப்பு காட்டுறோம். அடுத்து நீங்கள் என்ன ஒரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். நீங்கள் அதே தமிழ் மண்ணில் நின்று கொண்டு, தமிழீழத்துக்கு நின்று கொண்டு, கொழும்புல நின்று கொண்டு, சிங்கள தேசத்துல நின்று கொண்டு சமஸ்தியோ கூட்டாட்சியோ ஏதோ ஒன்றை கேட்டுக்கொண்டா உங்களை எதிர்த்திருக்க மாட்டோம். நீங்கள் எங்க போய் கேட்டீங்க தெரியுமோ? வடிவா புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் கேட்ட இடம் எங்கு என்றால் தமிழ்நாட்டில் வந்து தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு சட்டசபையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. அங்க நடந்த இனப்படுகொலை என்றதுக்கு சர்வதேச விசாரணை வேணும் என்று நிறைவேற்றப்பட்டிருக்கு.
அதாவது இந்திய அரசு வந்து இலங்கைக்கு எந்த ஆதரவும் செய்யக்கூடாது, இந்தியா அரசு வந்து அதை எல்லாத்தையும் நிறுத்த வேணும் என்று தமிழ்நாடு சட்டசபையில எல்லா கட்சிகளும் சேர்ந்து நிறைவேற்றியிருக்கு. அந்த இடத்துல போய் நீங்கள் என்ன கேட்டிருக்கணும் மிஸ்டர் சுகாஸ் சட்டத்தரணி அவர்களே, நீங்கள் என்ன கேட்டிருக்கணும்? கயேந்திரகுமார் பொன்னம்பலம், காண்டீபன், செல்வராய கயேந்திரன், என்ன நீங்க கேட்டிருக்கணும்? தமிழ்நாடு சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை முதல்வர் வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி, இந்தியாவோட வலியுறுத்த சொல்லி, இந்த விசாரணையை கொண்டு வர சொல்லணும். இவ்வளவு மக்கள் செத்துட்டு இவ்வளவு பேர் எரிஞ்சிட்டோம், அங்க வந்து இப்படி ஏக்கிய ராஜ்யம் என்று சொல்லி கொண்டு வருவனோம், இதுகளுக்கு நாங்கள் வாழ முடியாது. ஆனால் நான் அந்த மண்ணில இருந்து உங்கள்கிட்ட சொல்ல இயலாது. ஆனபடிய நீங்கள் இந்த விடயத்தை கையில் எடுங்க முதல்வர் என்று சொல்லியிருந்தால் உங்களை பூ போட்டு வரவேற்றிருப்போம். இங்கேயும் மண்டபம் எடுத்து அதுக்கு ஆதரவாக உங்களை நாங்கள் வரவேற்றிருப்போம். நீங்கள் என்ன செய்த? நீங்கள் எங்கட விடுதலை போராட்டம் முதல் முதல் அங்க பயிற்சி கொடுக்கப்பட்டு அந்த முதல் முதல் காயப்பட்டு 82ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த அதே லெப்டினன்ட் சங்கரண்ண என்ற வித்துடலும் அங்கதான் எரிக்கப்பட்டது. சங்கரண்ண என்ற முதலாவது மாவீரனுடைய அந்த தமிழீழம் என்ற அந்த கோஷத்துக்காக போராடிய அந்த வீரண்ண கொண்டு எரிச்சு சாம்பல் மட்டும்தான் எங்கட மண்ணுக்கு வந்தது. அப்ப அந்த அது எங்கட தலைவற்ற மடியில வீரச்சாவடைகிற பாக்கியம் அவர் ஒரு ஆளுக்கு தான் கிடைச்சதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அப்படி ஒரு வீரனை நாங்கள் எரிச்ச இடத்துல போய் ஒரு வீரச்சாவடைஞ்ச எரிச்ச இடத்துல அந்த கொள்கை அந்த மக்கள் அந்த இடத்திலேயே வந்து 19 பேர் தீக்குளிச்சு தமிழத்துக்காக வீரச்சாவடைஞ்சிருக்காங்க. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வருஷக்கணக்கில் வந்து தடா புடான்னு சொல்லி ஜெயிலில் இருந்தார்கள் இந்த தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கைக்காக. அந்த இடத்துல போய் நீங்க என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்கள்? இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு காலமும் அந்த கட்டசி வரை இருந்த மண்ணில் நின்று போராடி வீரச்சாவடைந்து அந்த ரத்தமும் சதையும் அந்த இனப்படுகொலை தான் என்று உறுதி செய்ய வேண்டிய நீங்கள் எந்த ஒரு சமசரத்துக்கும் போகாமல் செயல்பட வேண்டியார்கள் நீங்கள். அப்ப நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் கோர வேண்டியது என்ன? நடந்தது இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேணும். ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த தீர்மானத்தை நிறைவேற்றுங்கோ என்று முதல்வர்கிட்ட கேட்டிருக்கணும். ஏனைய கட்சிகள்கிட்டையும் கேட்டிருந்தா வரவேற்றிருப்போம் நாங்கள். இந்த உலக ரீதியாக வந்து இனப்படுகொலை நடந்த ஒரு இனம் வந்து ஒரு இனத்தை இனப்படுகொலை செய்த அந்த இனத்துக்குரிய பிரிந்து போற சகல உரிமையும் இருக்குது. அதைத்தான் அமர்த்தி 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 இல்லாம செய்து கொண்டு வருது இந்தியா உட்பட. இனப்படுகொலை என்று சொல்றாங்க இல்ல, எங்களை ஐநாவில் தமிழர் என்று சொல்றாங்க இல்ல, ஸ்ரீலங்கன் என்று சொல்றாங்க.
நாங்கள் இனப்படுகொலை என்ற போர்க்குற்றம் அவங்க சொல்றாங்க. நாங்க சர்வதேச விசாரணை வேணுமென்று கேட்கிறோம், அவங்க உள்ளக விசாரணை என்று கொண்டு போறாங்க. அப்ப அவங்க கொண்டு வர அவ்வளவு சிஸ்டத்துக்குள்ளே நீங்க போய் என்ன செய்கிறீங்கள் என்றால், அதாவது நீத்து போக செய்கிற தம்பி சுகாஸ், நீங்கள் இங்கே உள்ள அமைப்புக்குள் இந்த ரேடியோ நடத்துற முட்டாளுகளுக்கு கதை சொல்லலாம். நான் இந்த முட்டாளுகள் மாதிரி இல்லை. இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய தலைவனோட இருந்துட்டு வந்த நான், தலைவனுக்கு பக்கத்துல இருந்துட்டு வந்த நான். எங்களுக்கு வாக்கு வங்கி அரசியலும் தெரியும், தேர்தல் அரசியலும் தெரியும். எங்களுக்கு விடுதலை அரசியலுக்குள்ளால வளர்ந்து வந்தாக்க நாங்கள் விட்டு கொடுப்பில்ல, சமசனம் எதுக்கும் இல்லாத விட்டு கொடுப்பில்லாத என் தலைவனுக்கிட்ட ரெண்டு வந்த நான். அதை சுகாஸ் புரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் கொள்ளி வச்சு வாய்க்கரிசி போட்டுட்டு வந்து நிக்கிறீங்கள். சொன்ன சவப்பொட்டிக்க வச்சீங்களு. தமிழீழம் என்ற அந்த கோரிக்கையையும் அந்த இனப்படுகொலை தீர்மானத்தையும் சர்வதேச பொது வாக்கெடுப்பு எடுக்க வேண்டிய தீர்மானத்தையும் சவப்பொட்டியில வந்து அடிச்சு போட்டு வந்திருக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.